ஜனனி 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 ஜெகத்காரணி பூரணி நாரணியே ஜனனி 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 ஜெகத்காரணி பூரணி நாரணியே ஜனனி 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 ஜெகத்காரணி பூரணி நாரணியே ஜனனி ஜனனி ஜனனி. கான வினோதினி கான வினோதினி காமாட்சி கான வினோதினி காமாட்சி கமல திருப்பதமே பணிந்தேன் அனுதினமே கமல திருப்பதமே பணிந்தேன் அனுதினமே வரம் ஜனனி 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 ஜெகத்காரணி பூரணி நாரணியே ஜனனி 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 ஜனனி. பாடி பாடி உந்தன் பாதம் பணிந்து நின்றேன் பார்வதியே பரமேஸ்வரியே. பாடி பாடி உந்தன் பாதம் பணிந்து நின்றேன் பார்வதியே பரமேஸ்வரியே. கோடி கோடி துன்பம் ஓடி மறையுமே உன்னருள் பார்வையிலே. கோடி கோடி துன்பம் ஓடி மறையுமே உன்னருள் பார்வையிலே. கடைக்கண் பாராயோ கடைக்கண் பாராயோ கடைக்கண் பாராயோ கருணை பொழியாயோ. கடைக்கண் பாராயோ கருணை பொழியாயோ. பாடலி சப்பிய நாயகியே பாடலி சப்பிய நாயகியே அடைக்கலம் அடைந்தேன் பரமகோணி ஜனனி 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 ஜெகத்காரணி பூர்ண ஜனனி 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 ஜெகத்காரணி பூரணி நாரணியே ஜனனி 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 ஜெகத்காரணி பூரணி நாரணியே ஜனனி ஜனனி ஜனனி. பாடி பாடி உந்தன் பாதம் பணிந்து நின்றேன் பார்வதியே பரமேஸ்வரியே, கோடி கோடி துன்பம் ஓடி மறையுமே உன்னருள் பார்வையிலே. பாடி பாடி உந்தன் பாதம் பணிந்து நின்றேன் பார்வதியே பரமேஸ்வரியே, கோடி கோடி துன்பம் ஓடி மறையுமே உன்னருள் பார்வையிலே. கடைக்கண் பாராயோ கருணை பொழியாயோ, கடைக்கண் பாராயோ கருணை பொழியாயோ, பாடலீசன் பிரியநாயகியே, பாடலீசன் பிரியநாயகியே அடைக்கலம் அடைந்தேன் காத்தருள் வனனி ஜனனி ஜனனி ஜெகத்காரணி பூரணி நாரணி ஜனனி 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 ஜெகத்காரணி பூரணி நாரணியே ஜனனி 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 ஜெகத்காரணி பூரணி நாரணியே ஜனனி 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 ஜனனி.
அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ Ramakrishna Mission vidyalaya இயல் இசை நாடகம் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். நம்ம தொடர்ந்து தேவி பாகவதத்தை பார்த்துட்டு வந்துட்டே இருக்கிறோம். இந்த தேவி பாகவதம்ங்கிறது தேவியினுடைய மகிமையை தொடர்ந்து சொல்லக்கூடிய ஒரு நூல். இது பாகவதத்திலே மிக சிறந்ததாக கருதக்கூடியது. இதை நம்ம படிக்கிறதோடு இல்லாமல் யாராவது சொல்லி கேட்டோம்னா கூட அதற்கு நல்ல பலன்கள் கிடைக்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்துட்டு வரோம். இந்த பிரபஞ்சங்கிறது ஒரு விராட சொரூபம். அதில் நம்ம உடலுங்கிறது ஒரு தனிப்பட்ட சரீரம். இது எப்பயுமே இணைப்பில் இருக்கும். பிரபஞ்சமும் சரி, நம்மளுடைய தனிப்பட்ட சரீரமும் இணைப்பில் தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கிறது. நம்ம ஒரு குரு மூலிமா ஒரு மந்திரத்தை வாங்கிட்டோம் அப்படின்னா அந்த மந்திரத்தின் மூலமாக நம்ம ரூபம் வெளியாகும். குரு, மந்திரம், தேவதை, இது மூணுக்கும் வித்தியாசம் கிடையாது. அதே மாதிரி தியானம், தியானம் பண்ணுபவர், தியானம் பழகுபவர், இந்த மூன்று பேருக்கும் வித்தியாசம் கிடையாது. அந்த மாதிரி ஒவ்வொன்றுத்தையும் நம்ம மூணு மூணாக பார்க்கறதுங்கிறது இதில் இருக்கக்கூடியது. ஸ்ரீராமகிருஷ்ண பரமஹம்சரும் சொல்லுவார், பகவான் பாகவதம், அதாவது தெய்வீக நூல்கள், பக்தர்கள் எல்லாமே ஒன்றுதான் கூறுவார். இது எல்லாத்தையும் நம்ம பார்த்திங்கன்னா அந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பொருட்கள்ல இருந்து ஆரம்பித்து எல்லாத்தையும் நம்ம மூணு மூணாக தான் பார்த்துட்டு வருவோம். அந்த மூணும் சேர்ந்தது ஒன்று அப்படிங்கிறது வந்து பின்னாடி வரும். இந்த மூன்றும் வந்து இணைஞ்சது ஒன்று. ஒரு சில இடங்கள்ல மூன்றாக பார்க்குவோம், ஒரு சில இடங்கள்ல வந்து நம்ம இரண்டாக பார்ப்போம், ஒரு சில ஒன்றா பார்ப்போம். இதில் குருவானவர் வந்து பார்த்திங்கன்னா ஸ்தூலமாக இருப்பார், மந்திரம் சூட்சமமாக இருக்கும், தேவதை வந்து காரணமாக விளங்கும். இந்த அம்பாளின் ஸ்வரூபம் தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த மூல மந்திரம்ங்கிறது. அதாவது மூல மந்திரம் அப்படின்னு சொல்கிறது அம்பாளுடைய ஸ்வரூபம். இந்த மூல மந்திரம் தான் ஆத்மா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்தூல சரீரம், சூட்சும சரீரம், காரண சரீரம் சொல்லி நம்ம பார்க்குறோம். இந்த மூன்று கூறுமே வந்து பார்த்தீங்கன்னா தேவியினுடைய வடிவம் தான். இந்த மாதிரி இருக்கக்கூடிய நம்ம இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல பஞ்சேந்திரியங்கள் சொல்லுவோம். இந்த பஞ்சேந்திரியங்களில் ரொம்ப சிறப்பு வாய்ந்தது வந்து காது. ஏன்னா இந்த காதுனால தான் நம்ம நிறைய விஷயங்களை சிரவணம் சொல்லுவாங்க, கேட்க முடியும். அதாவது நல்ல விஷயங்களை நம்ம வந்து அதிகமாக கேட்கறதுக்கு வந்து இந்த காதுகள் தான் வந்து நமக்கு பயன்படக்கூடியது. இந்த மாதிரி நம்ம இந்த சிரவணத்தில் கூட என்னன்னாக்க அது ஒரு மூணாக பிரியுது. அதாவது சாத்வீகம், ராஜசம், தாமசம் சொல்லி மூன்று விதமான சிரவணங்கள் இருக்குது. அதாவது சிறப்பான விஷயங்களை வந்து நம்ம காதால் கேட்கக்கூடியது இந்த பார்த்தீங்கன்னா அது மூணாக பிரிச்சிருக்கிறாங்க. சாத்வீக சிரவணங்கிறது வேத சாஸ்திரங்களெல்லாம் கேட்கக்கூடியது வந்து சாத்வீக சிரவணம்னு சொல்லுவாங்க. ராஜச சிரவணங்கிறது இந்த அலங்கார நாடகங்களை பற்றின விசாரங்கள், அந்த ஒரு நாடகம், அந்த கலை, இதை பற்றி நம்ம வந்து கேட்கறது வந்து ராஜச சிரவணம் சொல்லுவாங்க. தாமச சிரவணம்ங்கிறது எப்பயுமே ஒரு போராட்டத்திற்கு உண்டான விஷயங்கள், அதாவது பிறரை பற்றி பழி சொல்கிறது, யார்கிட்டயாவது சண்டைக்கு போகிறத பற்றி கேட்கறது, ஒரு சண்டையினுடைய நிகழ்வுகளை கேட்கறது, இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் தாமச சிரவணமாக பிரிச்சிருக்கிறாங்க. இந்த சிரவணத்தை கூட என்ன பண்ணுறாங்கனாக்கா இந்த வரக்கூடிய அந்த மூணு விதமான சிரவணத்திலையும் இன்னொரு மூணு விதமான பாகங்களாக பிரிக்கிறாங்க. அதில் உத்தமம், மத்தியமம், அதமம் சொல்லி பிரிக்கிறாங்க. அந்த மாதிரி சாத்வீக சிரவணத்தில் உத்தமம் அப்படின்னு பார்த்தோம்னா மோட்சத்துக்குரிய விஷயங்கள் எல்லாம் கேட்கறது வந்து உத்தமமான ஒரு சாத்வீக சிரவணமாக கருதுறாங்க. அதில் அதமம் அப்படின்னு நம்ம வந்து இந்த பூலோக விஷயங்கள், அதாவது சொர்க்கத்துக்குரிய விஷயங்களை கேட்குறது, சொர்க்கத்தில் நம்ம போகக்கூடிய விஷயங்கள் வந்து மத்தியமம். அதமங்கிறது பூலோக போகங்களை கேட்கறது. சரி, இது மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா சாத்வீக சிரவணமாக இருந்தாலையும் அதில் உத்தமமாக இருக்கிறது நம்ம முக்தி பேர், மோட்சத்துக்குரிய விஷயங்களை கேட்கறது தான் வந்து உத்தமம். அதே ராஜச சிரவணத்தில் எடுத்துக்கிட்டோம்னா இந்த மாதிரி நாடகாதி விஷயங்களில் இருக்கக்கூடிய ஆர்வங்களை கேட்கறது அது உத்தமம். அதாவது அந்த கதை, அதில் நடிக்கிறவங்களை பற்றின விஷயங்கள், அதில் இருக்கக்கூடிய அந்த எப்படி அமைப்பு வச்சிருக்கிறாங்க, இதெல்லாம் நம்ம கேட்டால் அது வந்து ஒரு உயர்வான ஒரு விசாரமாக இருக்குது. ஆனால் அதமம்ங்கிறது என்னன்னாக்க நம்ம மொத்தமாக அந்த இல்லற வாழ்க்கையை விடுத்துட்டு ஒரு அநாகரிக பழக்கத்தை பற்றி கேட்கறது, அதாவது அநாகரிகமான வாழ்க்கையை வந்து நம்ம வந்து கேட்கறதுங்கிறது ஒரு அதமம். மத்தியமங்கிறது தன்னுடைய வாழ்க்கை துணையை தவிர மற்றவங்க மற்ற பெண்களை வந்து நம்ம சகோதரிகளாக பாவிக்காத வார்த்தைகள் அதை வந்து கேட்கறது வந்து மத்தியமமாக சொல்லுவாங்க. அதே மாதிரி தாமச விசாரத்தில் உத்தமமானது வந்து போர் புரிய ஆயத்தமாக இருப்பது. போர் புரிய ஆயத்தமாக இருக்கிறதுனா வந்து நம்ம வந்து எதுக்கு எது ஒரு சண்டைக்கு போகிற மாதிரி தயாராகிக்கிறது, ஒரு சின்ன விஷயத்துக்கு கூட அந்த மாதிரி இருக்கிறது. அது வந்து நம்ம ஒரு கோபத்தின் அடிப்படையாக பிரிச்சிருக்கிறாங்க. மத்தியமமாகிறது பகைவரிடம் எதிர்ப்பு கொண்டாடுவது. அதுக்கப்புறம் அதமங்கிறது காரணம் இல்லாமல் விவாதம் செய்வது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கேட்கறது வந்து தாமச விசாரம் அப்படின்னு சொல்லி பிரிச்சிருக்காங்க. இந்த மாதிரி வந்து மூணு மூணாக நம்ம சிரவணம் பண்ணுறதை கூட மூணு மூணாக பிரிச்சிருக்கிறாங்க. அப்போ இதில் நம்ம ரொம்ப தெரிஞ்சிக்க வேண்டியது சாத்வீக அந்த சிரவணத்தில் இருக்கக்கூடிய அந்த உத்தமமானது மோட்சத்துக்குரிய விஷயத்தை தான் கேட்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இதையெல்லாம் சூத முனிவர் என்ன பண்ணுறாருனாக்கா அந்த சௌனகாதி முனிவர்களுக்கு விளக்கமாக அதனுடைய இதெல்லாம் பலன்களெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறார், எப்படி என்ன பண்ணணும்னு சொல்லி சொல்றார். இந்த மாதிரி தேவி பாகவத்தை நம்ம சிரவணம் செய்வதன் மூலமாக அளவற்ற பலன்களை பெற முடியும் அப்படிங்கிறதையும் அவர் எடுத்து கூறுறாரு. அப்போ சௌனகாதி முனிவர்கள்லாம் வந்து என்ன கேட்பாங்க, இந்த அனைத்து உலகத்துக்கும் மூல முதலாக இருக்கிற ஒரு நாராயணன், அவர் நாராயணனுக்கும் இந்த மது கைடவருக்கும் உண்டான அந்த போரை பற்றி எங்களுக்கு விளக்கமாக கூறுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா அந்த மூன்று உலகத்துலேயும் வந்து தண்ணி வந்து சமுத்திரம் ஃபுல்லாக சூழ்ந்துருக்குது. அப்போ வந்து மகாவிஷ்ணு வந்து தன்னுடைய அந்த ஆதிசரன் மீது வந்து படுத்து உறங்கிட்டு இருக்கிறாரு. அப்போ அவருடைய காதுகள்ல இருந்து இருக்கக்கூடிய அந்த அழுக்குகள்ல இருந்து ரெண்டு அசுரர்கள் வந்து தோன்றுறாங்க. அவங்க கடல்ல வந்து என்ன பண்றாங்கன்னா வளர்ந்து அதுலேயே வந்து ஒரு குறிப்பிட்ட காலம் வரலையும் அதுலேயே வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு சந்தேகம் வருது, எந்த இடத்துலையும் ஒரு காரணம் இல்லாத எந்த காரியமும் நடக்காது, எல்லாமே வந்து ஒரு காரண காரியத்துக்கு உட்பட்டு தான் இருக்குது, எந்த ஒரு பொருளுக்கும் ஒரு ஆதாரங்கிறது இருக்கும். இப்படி ஒரு பெரிய நீர்நிலை, அதாவது சமுத்திரம் இருக்குன்னா கூட அதை படைச்சதுக்கு யாருன்னு தெரியணும், அதற்கான ஆதாரம் யாருன்னு தெரியணும், அப்போ வந்து அதனுடைய மையமாக இருக்கிறது என்ன அப்படிங்கிறது தெரியணும். இப்படி அவங்களுக்கு வந்து என்ன ஆகுதுனாக்கா, நம்ம இந்த கடலில் வந்து விளையாடிட்டு இருக்கிறோம் அப்படின்னா நம்மளை தோற்றுவிச்சவங்க யாரு, நமக்கு தாய் தந்தையர் யாரு அப்படின்னு அவங்களுக்குள்ளேயே வந்து மது கைடபர் ரெண்டு பேருக்கும் அந்த சந்தேகம் ஏற்பட்டு அவங்க இதுக்கெல்லாம் மூலமாக இருக்கக்கூடிய சக்தியை நோக்கி, சக்தி தான் வந்து இது காரணமாக இருக்கும், நம்ம உணர்ந்துக்கணும் அப்படின்னு சொல்லி உணவு உறக்கம் இதெல்லாம் இல்லாமல் ஐம்புலன்களை அடக்கி பல ஆண்டுகள் தவம் இருக்காங்க. பல ஆண்டுகள் தவம் இருந்து அவங்க முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அசரீரியாக வந்து பராசக்தி வந்து சொல்லுவாங்க.
நீங்கள் இவ்வளோ தூரம் வந்து இருக்கிறதுனால உங்களுக்கு வேணுங்கிற வரங்களை கேளுங்க, நான் உங்களுக்கு தரோன்றாங்க. அப்போ மது கைடபர் ரெண்டு பேரும் என்ன சொல்கிறாங்கனாக்க, எங்களுக்கு விருப்பம் நாங்கள் எப்போ விரும்புகிறோமோ அது வரலையும் நாங்கள் வந்து வாழணும், எங்களுக்கு மரணம் சம்பவிக்கக்கூடாது, அந்த மரணத்தை கூட நாங்கள் தான் முடிவு பண்ணணும், அதாவது எங்களுடைய நாங்கள் விரும்பும்போது மட்டுமே மரணம் சம்பவிக்க வேண்டும் அப்படிங்கிற வரத்தனை வந்து கேட்குறாங்க. பராசக்தியும் அதுக்கு வழங்கிடுறாங்க. இது இப்படி போயிட்டு இருக்கும்போது அவங்க அந்த அளவற்ற சக்தி கிடைச்சதுனால அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ரொம்ப வந்து நிறைய அக்கிரமங்கள் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அவங்க வந்து எந்த விதமான அவங்களோட செயல்களும் வந்து மற்றவங்களை மதிக்கிற மாதிரி செயல்கள் இல்லாமல் போகுது. கடல்வாழ் உயிரினங்கள் எல்லாம் வந்து துன்புறுத்திட்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த சமயத்தில் பிரம்மதேவன் வந்து அவங்கள பார்க்க வராரு. அப்போ பிரம்மதேவன் பார்க்க வந்த உடனே அவர்கிட்ட என்ன சொல்கிறாங்க, ஓ சிருஷ்டிகர்த்தாவான பிரம்மாவே, நீ வந்து எங்களோட போர் புரியணும், நீ போர் புரிஞ்சினா தான் நாங்கள் வந்து உன்னை வந்து விடுவோம், இல்லாவிட்டா நீ உக்காந்துட்டு இருக்கக்கூடிய அந்த பத்மாசனத்தை கொடுத்துரு, அந்த நீ வந்து இந்த மாதிரி ஒரு கோழைத்தனமாக போகிற மாதிரி இருந்தால் உனக்கு எதுக்கு அந்த பத்மாசனம் அப்படிங்கிற மாதிரி நிறைய கேள்விகள் கேட்டு அவரை போருக்கு அழைக்கிறாங்க. அப்போ பிரம்மாவுக்கு வந்து ஒரு யோசனையாயிடுது, இவங்களை எந்த வகையில் வந்து இவங்களை போர் புரிஞ்சு வெற்றி அடைய முடியும், ரொம்ப பலசாலிகளாக இருக்கிறாங்க, சாம தான தண்டம் இதில் நம்ம எதை கண்டுபிடிக்கிறதுன்னு தெரியல, நம்ம என்ன பண்ணுறதுன்னு சொல்லி பல வாரம் யோசிக்கிறாரு. யோசித்து வேறு வழியே இல்லைன்னு சொல்லிட்டு மகாவிஷ்ணுவை வந்து வேண்டி வணங்குறாரு. அப்போ மகாவிஷ்ணு வந்து நித்திரையில் இருப்பார். இவர் என்ன வந்து பக்தி செலுத்தி என்ன விதமான தோத்திரங்கள் பாடியும் அவருக்கு வந்து அது கேட்கறது கிடையாது. அப்போ அவர் நித்திரையில் இருக்கிறாருன்றப்போ நம்மளால் என்ன பண்ண முடியும்? நமக்கு வந்து ஒரே ஒரு வழி வந்து இந்த தேவியை வழிபாடு பண்ணுறது ஒன்று தான், நம்ம தேவிக்கிட்டேயே நம்ம முறையிடுவோம்னு சொல்லி அந்த சக்தி தேவியை வழிபட்டு நிறைய தோத்திரங்கள் பாடி அவர் வழிபாடு செய்வார். அப்போ தேவியானவர் மகிழ்ந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த மாதிரி வந்து என்ன வேண்டும்னு கேட்கும்போது விஷ்ணு பகவான் வந்து நித்திரையில் இருக்கிறாரு, அவர்கிட்ட நான் உதவி கேட்கணும், அதனால் நீங்கள் வந்து அவருடைய நித்திரையை வந்து போக்குறதுக்கு வழி சொல்லணும்னு. அப்போ அவர்கிட்ட இருக்கக்கூடிய அந்த நித்ராதேவி, அந்த நித்ராதேவியை வந்து சக்தி வந்து விளக்கிடுறாங்க. அப்போ நித்ராதேவி விளங்கிய உடனே மகாவிஷ்ணுவானவர் வந்து தன்னுடைய நித்திரையிலேருந்து விழுத்து பிரம்மா கிட்ட வந்து பார்க்குறாரு. பிரம்மா வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி வந்து இந்த மது கைடபர் அப்படிங்கிற இரண்டு அரக்கர்கள் வந்து சமுத்திரத்தில் இருக்கிறாங்க. அவங்க தொடர்ந்து வந்து நிறைய பராசக்திகிட்ட நிறைய வந்து அவங்க சக்தியை வாங்கிக்கிட்டு நிறைய அக்கிரமங்கள் செய்கிறாங்க. நான் அவங்கள பார்க்க போனப்போ என்னை வந்து போருக்கு அழைக்கிறாங்க. அவங்களுடைய வலிமை எவ்வளோங்கிறது தெரியல, அதனால் என்னால் போர் புரிய முடியுமான்னு தெரியல, நீங்கள் தான் வந்து எனக்கு வந்து உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லி இறைஞ்சி கேட்குறாரு.
அப்போ மகாவிஷ்ணு என்ன பண்ணுறாருனாக்கா அந்த மது கைடபர் கூட போய் போர் புரிகிறாங்க. இதில் வந்து என்னன்னாக்கா மது வந்து ஒரு சில காலம் வந்து போர் புரிகிறான் மகாவிஷ்ணு கூட. அப்போ அந்த கைடபன் வந்து ஓய்வு எடுத்துக்கிறான். அதுக்கப்புறம் எப்போ மது வந்து களைப்ப விடுறானோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவன் ஓய்வெடுக்க போயிடுறான், இந்த கைடபன் வந்து போர் புரிகிறான். இப்படியே தொடர்ந்து வந்து பல ஆண்டுகள் வந்து போர் நடந்துகிட்டே இருக்குது. அந்த போரில் வந்து மதுவும் கைடபனும் அப்பப்போ அப்பப்போ வந்து என்ன பண்ணுறாங்கனாக்கா ஓய்வு எடுத்துக்கிட்டு தொடர்ந்து போர் புரிஞ்சிட்டே இருக்கிறாங்க. மகாவிஷ்ணுவால் அவங்கள ஜெயிக்கவே முடியறதில்ல. ஒரு நிலையில் வந்து மகாவிஷ்ணு ரொம்ப களைப்பாயிடுவார். களைப்பானவொன்னு அவர் சொல்கிறாரு, இந்த மாதிரி வந்து போரினுடைய அந்த தர்மம் வந்து யார் வந்து நிராயுத பாணியாக இருக்காங்களோ இல்லை களைப்புற்று இருக்காங்களோ அவங்கள்ட்ட எதிர்த்து போர் புரியக்கூடாது. அதனால் எனக்கு வந்து ஓய்வு எடுக்கிறதுக்கு சில நேரம் கொடுங்க, அது ஓய்வு எடுத்துகிட்டு வந்து அதுக்கப்புறமா உங்க கூட போர் புரியிறேன் அப்படிங்கிறத மகாவிஷ்ணு ஒரு கோரிக்கையாக கேட்பார். அதுக்கு மது கைடபர்கள் வந்து ஒத்துக்கிறாங்க. இந்த எப்பயுமே தர்மத்தை விட்டு விலகக்கூடாது, நம்ம என்ன தர்மம் இருக்கோ அந்த தர்மத்தை கடைப்பிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி விட்டுருவாங்க. இந்த சூழ்நிலையில் என்ன பண்ணுவார்னா, இந்த இடைவெளியில் மகாவிஷ்ணு தேவி கிட்ட வந்து வணங்குறாரு. இந்த மாதிரி மது கைடபர்களுக்கு நீங்கள் அளவற்ற வரங்கள் கொடுத்தது பலனா அவங்கள வந்து என்னால் ஜெயிக்க முடியல, அவங்க எல்லாரையும் துன்புறுத்துறாங்க, சமுத்திரத்தில் உள்ள பிராணிகள் எல்லாத்தையும் துன்புறுத்துறது இல்லாமல் தேவர்கள் எல்லாரையும் துன்புறுத்துறாங்க, பிரம்மாவை கூட அவங்க போருக்கு கூப்பிட்டுருக்குறாங்க, அதனால் நீங்கள் தான் எனக்கு உதவி செய்யணும்னு சொல்லி கேட்கும்போது அப்போ வந்து தேவியானவர் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் எப்பயும் போல் தொடர்ந்து வந்து போர் புரிஞ்சிட்டுங்க, நான் அந்த சமயத்தில் மோகினி அவதாரத்தில் வரேன், மோகினி அவதாரத்தில் வந்து அவங்கள கவரக்கூடிய சமயத்தில் நீங்கள் வந்து அவரை வந்து மது கைடபர்களை ஜெயிக்கிறதுக்கான உபாயத்தை தேடிக்கங்கன்னு சொல்கிறாங்க. அப்போது அதே மாதிரி வந்து திரும்பியும் வந்து மகாவிஷ்ணு திரும்ப வந்து அவங்களோட போர் புரிகிறாரு. போர் புரிஞ்சு அதே மாதிரி களைப்பூற சமயத்தில் மோகினி வடிவத்தில் வந்து பராசக்தி அந்த தேவியானவள் வந்து அந்த மது கைடவர் முன்னாடி தோன்றி அவங்களுக்கு மோகம் ஏற்படும் வகையில் போகிறாங்க. அப்போ மது கைடபர் ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த மோகினியை பார்த்து மயங்கி அவங்க அந்த மோகினி நோக்கி போக புறப்படுறாங்க. அப்போ இவர் மகாவிஷ்ணு என்ன சொல்கிறாரு, போருக்கு திரும்ப அழைக்கும் போது இல்லை இப்போ வேண்டாம், நீ ஓய்வு எடுத்துட்டு பின்னாடி வா அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது மகாவிஷ்ணு சொல்கிறாரு, உங்களை வந்து என்னால் ஜெயிக்க முடியவே இல்லை, அதனால் எப்படியும் வந்து நீங்கள் போர் புரியதை நிறுத்த போகிறீங்க, உங்களுக்கு வேண்டிய வரங்களை கேளுங்க நான் தரோம் அப்படின்னு சொல்லி மகாவிஷ்ணு சொல்கிறார். அதுக்கு மது கைடபர் என்ன சொல்கிறாங்க, நாங்கள் எதுக்கு உனக்கு வந்து உங்கள்கிட்ட வந்து வரத்தை வாங்கணும், எங்கள்கிட்டே அளவற்ற சக்தி இருக்குது, தேவைன்னா வரம் வந்து நீ கேட்டு வாங்கிக்கோ அப்படின்றாங்க. அப்போ மகாவிஷ்ணு என்ன கேட்பாருன்னா, உங்களுடைய இருவருடைய இறப்பும் வந்து என் கையால் தான் இருக்கணும் அப்படின்னு வந்து எனக்கு வரம் கொடுங்கன்னு கேட்குறாரு. உடனே இது வந்து என்ன தர்ம சங்கடமான நிலைமையில் இந்த கேள்வியை கேட்குறாரு. ஒருத்தருக்கு தர்றோன்னு வாக்கு கொடுத்துட்டா அந்த வாக்கை நிறைவேற்றணும், அது நிறைவேற்றாமல் நம்ம வந்து போகிறது வந்து நல்லது கிடையாது. அதனால் வாக்கு நம்ம கொடுக்கணும். அதே நேரத்தில் இந்த மோகினியை போய் அடையிறதுக்கு இந்த மகாவிஷ்ணு தடையாக அமைஞ்சிடக்கூடாது, அதனால் நம்ம வரத்தை வந்து கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து தன்னுடைய இறப்பை வந்து பார்த்திங்கன்னா உங்கள் கையால் தான் இருக்குன்னு சொல்லி வரம் கொடுத்துருவாங்க. உடனே அந்த மகாவிஷ்ணு என்ன பண்ணுவார், அவங்கள வதம் செய்யறதுக்கு முற்படும் போது சொல்கிறாங்க, முன்னொரு சமயத்தில் உங்கள்கிட்ட வந்து ஒரு வாக்குறுதி வாங்கியிருக்கிறோம், அதுபடி இது முழுவதும் வந்து தண்ணியாக இருக்குது, சமுத்திரமாக இருக்குது. இந்த சமுத்திரத்தில் எங்களுடைய உயிர் வந்து போகக்கூடாது, பரந்த நிலப்பரப்பில் தான் எங்களுடைய உயிர் போகணும், அப்போ தான் நாங்கள் வந்து கொடுத்த வரத்துக்கு வந்து ஏற்றுக்குவோம்னு சொல்லும்போது மகாவிஷ்ணு மிகப்பெரிய அவருடைய அந்த விராட ஸ்வரூபம், அதாவது வந்து விரிந்து உலகளந்த பெருமாள் மாதிரி ரொம்ப அவருடைய சொரூபத்தை வந்து விரிச்சிடுறாரு. விரிக்கும் போது அவருடைய அந்த கால் தொடைப்பகுதியானது ஒரு பரந்த நிலப்பரப்புமாக ஆகுது. அந்த நிலப்பரப்பில் வந்து மது கைடபரை வச்சு தன்னுடைய அந்த சக்கராயத்தால் அவர் வந்து துண்டு பண்ணிடுறாரு. அவர் துண்டு பண்ணி அந்த சிதைஞ்ச அந்த அவருடைய சதை ரத்தம் இதெல்லாம் தண்ணியில் அங்கங்கே மிதக்கும். அந்த மிதக்கக்கூடிய அந்த பரப்புகள் தான் வந்து நிலப்பரப்பாக மாறிடுது. அதாவது மது கைடபனுடைய மேனியாக அதெல்லாம் இருக்கிறதுனால அது நம்ம இந்த பூலோகத்துக்கு அந்த நிலப்பரப்புக்கு வந்து மேதினி அப்படிங்கிற ஒரு பெயர் ஏற்பட்டது. இதை வந்து சூத முனிவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா அந்த சவகனகாதி முனிவர்களுக்கெல்லாம் விளக்கமாக சொல்கிறார் மது கைடபர் வதத்தை பற்றி. அப்போது அவங்க என்ன பண்ணுறாங்கனாக்கா அந்த சவுனகாதி முனிவர்கள் வந்து இதை கேட்ட உடனே அந்த சுகமுனிவருடைய தோற்றத்தை பற்றி சொல்ல சொல்கிறாங்க. சுகமுனிவர் வந்து எப்படி தோன்றினார் அப்படிங்கிற வரலாறை வந்து எங்களுக்கு விளக்கமாக சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கிறோன்னு சொல்லி. அப்போ என்ன பண்ணுவார்னா வியாசர் வந்து ஏற்கனவே வந்து அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா நம்ம வந்து பார்த்ததில் வியாசர் வந்து தனக்கு ஒரு புத்திரன் வேணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணுறார். அதற்காக வந்து நாரதர் வந்து தேவியை வந்து வழிபட சொல்லக்கூடிய உபாயத்தையும் சொல்லியிருப்பார். அதன்படி மேருமலைக்கு போய் வியாசர் வந்து பல ஆண்டுகள் வந்து தவம் இருக்கிறார். தவம் இருக்கும்போது முதல்ல வந்து அவர் தேவியை நினச்சி தான் தவம் தொடர்ந்து இருப்பார். அப்போ தேவியானவர் என்ன பண்ணுறாரு, தன்னை மட்டும் வணங்கினா எப்படி, தன்னுடைய கணவர் வந்து சிவனையும் சேர்த்தில வணங்கணும்னு சொல்லி அவர் மகாதேவர் வழிபாடு அவருக்கு உண்டாகிற மாதிரி மனதில் ஏற்படுத்தி அவர் வந்து வியாசர் தொடர்ந்து வந்து அந்த சக்தி வழிபாடை விடுத்து மகாதேவர் வழிபாடை தொடர்ந்து செஞ்சுட்டே இருப்பார். அதுக்கப்புறமா அவர் என்ன பண்ணுறாரு, இந்த மாதிரி வந்து அவர் சக்தியை தானே வழிபட சொன்னார், இது எப்படி வந்து மகாதேவர் வழிபாடாக மாறி போச்சு இடையில, சரி நம்ம ரெண்டு பேரையுமே சேர்த்தி தவம் செய்யலாம்னு சொல்லி சிவன் பார்வதி ரெண்டு பேரையும் நினச்சி வழிபாடு பண்ணி மிகப்பெரிய தவம் இருக்கிறாரு. அந்த தவத்தினால என்ன பண்ணுதுனாக்கா அந்த வெப்பம் தீ ஜுவாலை ஏற்பட்டு அது தேவலோகம் வரையிலையும் பரவிடுது. தேவலோகம் வரையிலையும் பரவி அங்கே எல்லாருக்கும் வந்து அந்த உணர்வு, தீ உணர்வு கிடைக்குது. அப்போ இந்திரனுக்கும் அந்த மாதிரி ஏற்படுது. இந்திரனுக்கு வந்து எப்பெல்லாம் வந்து யாராவது தவம் இருக்கிறாங்களோ இல்லை வழிபாடு செய்கிறாங்களோ வேள்வி செய்கிறாங்களோ அந்த சமயத்தெல்லாம் ஒரு பயம் வந்துடும். அதாவது எங்கே அவங்க வந்து தவத்தினால வந்து அதிகமான பலனை பெற்று தன்னுடைய இந்திர பதவி போயிருமோன்னு சொல்லி ஒவ்வொரு தனமும் வந்து இந்திரனுக்கு அந்த பயம் ஏற்பட்டுரும். பயம் ஏற்பட்டு சிவபெருமான்கிட்ட போய் கேட்பார். அப்போ சொல்லுவார் சிவபெருமான், நீ ஒன்றும் பயப்பட வேண்டாம், வியாசர் வந்து தனக்கு புத்திரன் வேணுங்கிற ஒரு நோக்கத்தோடு தான் தியானம் செய்கிறாரு, உன் பதவிக்கு எந்த ஆபத்தும் இல்லை, நீங்களாக போய் எந்த விதமான அவருடைய இடைஞ்சல்களும் செய்ய வேண்டாம், நான் அதை வந்து பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு சிவபெருமான் வந்து அவருக்கு தோன்றி உனக்கு வந்து நல்ல ஒரு புத்திரன் பிறப்பான், ரொம்ப வந்து இந்த புராணங்கள் இதிகாசங்கள் வேதங்கள் எல்லாத்துலேயும் அறிவு இருக்கிற மாதிரி இந்த எல்லாரையும் வழி நடத்துகிற மாதிரி ஒரு நல்ல மகன் பிறப்பான் அப்படிங்கிறத வந்து அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா வரமாக கொடுத்துட்றாரு. வரம் வாங்கினோன்னு வியாசர் வந்து என்ன பண்ணுறாருன்னா அவர் தன்னுடைய ஆசிரமத்துக்கு வராரு. ஆசிரமத்தில் வரும்போது என்ன ஆகுனாக்கா அங்கே ஊர்வசி வந்து கிளி ரூபத்தில் வந்து அந்த ஆசிரமத்தை சுற்றி சுற்றிட்டு இருப்பாங்க. அப்போ அவருக்கு வந்து ஒரு யோசனை ஏற்படுது, இந்த திருமணம்ன்ற ஒரு பந்தம் ஏற்பட்டுச்சுன்னா இல்லை யாராவது வந்து நம்ம வந்து ஒருத்தரை வந்து நினச்சி நம்ம போனோம்னா, அவர் பெண்களை பற்றி நினச்சி போனோம்னா அவங்க பின்னாடியே போய் நம்ம குடும்பம் நடத்தி அதனால் நம்முடைய தவம் அல்லது வேள்வியெல்லாம் பாதிக்கப்பட்டு நமக்கு வந்து என்ன ஆகும், நமக்கு வந்து நம்ம பண்ணக்கூடிய இந்த காரியங்கள்லாம் நின்றுடக்கூடாது, அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அவருக்கு ஒரு யோசனை வருது. சுத்தியும்னன் சொல்லி ஒரு மன்னன், அந்த மன்னன் என்ன பண்ணுறான்னாக்கா தான் வந்து அப்படியே வேட்டைக்கு போகும்போது அந்த சிவன் பார்வதி இருக்கக்கூடிய அந்த உத்தியாவன மலையாக போயிடுறான். போகும்போது அந்த வனத்தில் வந்து ஏற்கனவே அந்த வனத்துக்கு வந்து ஒரு சாபம் இருக்குது. அந்த வனத்துக்குள்ளே யார் நுழைஞ்சாலையும் அவங்க பெண்களாக மாறிடுவாங்க. அந்த மாதிரி போகும்போது சுத்தியமன்னன் வந்து தான் வந்து பெண் ரூபம் அடைஞ்சிடறான். அப்போ இலைங்கிற பேராக மாற்றிக்கிட்டு பெண்ணாக மாறி அந்த வனத்திலே வசிக்கிறான். ஆனால் தான் பெண்ணாக மாறிட்டதுனால மீண்டும் போய் எப்படி அரசாட்சி செய்யறது, அரசாட்சி செய்ய வழி இல்லையேன்னு தங்கிட்டு இருப்பான். அப்புறம் கொஞ்சம் காலகட்டத்தில் தான் வந்து ஆண் ரூபத்திலேருந்து பெண்ணாக மாறணுங்கிறதே முழுவதும் மறந்துடுவான்.
அப்போ புதன் பகவான், அதாவது சந்திரனுக்கும் தாரைக்கும் பிறந்தது புதன் பகவான். இந்த புதன் பகவான் என்ன பண்ணுவார்னா, அந்த வழியாக வரும் பொழுது இந்த இலையை பார்த்து என்ன பண்ணுறாருன்னா விருப்பப்பட்டு திருமணம் செஞ்சுட்டு வாழ்க்கை நடத்துகிறாரு. அப்போ அவங்களுக்கு ஒரு மகன் பிறக்கிறான். அவன் தான் வந்து புருவன் பேர். அந்த புருவன் வளர்ந்து ஆளாகிற சமயம் அதுக்கப்புறம் இவருக்கு ஞாபகம் வருது சுத்தியமனனுக்கு, நம்ம வந்து பெண்ணாக மாறிட்டோம், நம்ம வந்து கண்டிப்பாக ஆணாகணும்னு சொல்லிட்டு வசிஷ்டர் கூட வந்து சிவபெருமானை போய் வேண்டி ஒரு மாதம் வந்து ஆணாகவும் ஒரு மாதம் பெண்ணாகிற மாதிரியும் வரம் கொடுத்து அனுப்புகிறாங்க. அப்போ வந்து அவர் ஒரு மாதம் ஆட்சி செய்கிறார், ஒரு மாதம் வந்து அவர் மறைஞ்சிருக்கிற மாதிரி சூழ்நிலை இருக்கிறதுனால தேவி பாகவதத்தை கேட்ட அந்த சக்தியினால் அவர் முழு ஆணாக மாறி அதுக்கப்புறம் தன்னுடைய மகன் புருவன் கிட்ட அரசை கொடுத்துட்டு அவர் வந்து காட்டுக்கு வந்து என்ன பண்ணுறாருன்னா போய் தேவியை நினச்சி வழிபாடு செஞ்சு அவருடைய சாயுஜ்ய பதவியை அடைஞ்சிடாரு. இந்த புருவன் ஆட்சி செய்யும் பொழுது அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த தேவதை ஊர்வசியை வந்து என்ன பண்ணுறாங்க, மேலே இருந்து இந்த புருவன் மேலே வந்து ஒரு விருப்பத்தை தெரிவித்து தான் போய் அந்த பூலோகத்தில் போய் புருவனை திருமணம் செஞ்சுக்கணும்னு வராங்க. அப்போ அவங்க திருமணம் செஞ்சிக்கும் போது அவங்க வந்து புருவன் கிட்ட வந்து ஒரு என்ன பண்ணுறாங்கனாக்கா ஒரு வாக்குறுதி வாங்கிக்கிறாங்க. அவருடைய கால் சலங்கையை வந்து கழட்டி கொடுக்குறாங்க, இது பத்திரமா பார்த்துக்கணும். ரெண்டாவது வந்து தான் கொடுக்குற நெய்யை தான் உண்ணணும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருப்பாங்க. இப்போ வந்து என்ன இந்திரன் என்ன பண்ணுவார்னா, கீழே போன ஊர்வசி திரும்ப வரவில்லையே அப்படிங்கிறதுனால கந்தர்வர்களை அனுப்பிச்சு அந்த சலங்கையை வந்து திருடிட்டு வர சொல்லிடுறாரு. சலங்கையை அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா புருவன் தூங்கியிருக்கிற சமயத்தில் எடுத்துகிட்டு போயிடுறாங்க. இந்த சலங்கை வந்து நான் ஒரு புத்திரன் போல பாவிச்சேன், அதை விட்டுட்டீங்களேன்னு சொல்லி அந்த கோபத்தில் ஊர்வசி என்ன பண்ணாங்கன்னா புருவன் மகாராஜா விட்டு பிரிஞ்சு வந்துடுறாங்க. அந்த புருவன் மகாராஜாலேருந்து பிரிஞ்சு வந்த ஊர்வசி தான் அந்த பூலோகத்துக்கு வந்த அந்த நாட்கள் முடியாத காரணத்தினால இவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா வியாசர் இருக்கிற ஆசிரமத்தில் கிளி ரூபத்தில் வந்து இருப்பாங்க. இப்போ இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இருந்தவர் அரணிக்கட்டையை வச்சு அவர் வந்து என்ன பண்ணுவார்னா அந்த சிவபெருமான வேண்டத்துக்காக செஞ்ச அந்த வேள்வியில் இன்னும் கொஞ்சம் வேள்வி வந்து இருக்கக்கூடிய பாக்கியை வந்து முடிச்சிடணும்னு சொல்லிட்டு அது தீ மூட்டுறதுக்காக அரணிக்கட்டையை வச்சு தேய்ச்சிட்டு இருப்பார். அந்த இதில் உலக்கையில் ஆனால் உலக்கையில் வந்து அரணிக்கட்டையை வச்சு தேய்க்கும் போது அதில் வந்து தீ வரும். அந்த தீயை தான் வந்து வேள்விக்கு பயன்படுத்துவாங்க. அப்போ அந்த மாதிரி தேய்க்கும் போது அப்போ அவருக்கு அந்த மாதிரி தோன்றும், அந்த மாதிரி இந்த புத்திரங்கிறது எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறது. அந்த கிளி ரூபத்தில் இருக்கக்கூடிய அந்த ஊர்வசியை பார்த்துட்டு அரணிக்கட்டி தேய்க்கும் போது அவருடைய சக்தியினால் அந்த அரணிக்கட்டையிலிருந்து சுக மகரிஷி தோன்றுறாரு. அந்த சுக மகரிஷி தான் பின்னாடி வந்து இந்த வேதங்கள் எல்லாத்தையும் வெளியிலெல்லாம் கொண்டு போகிறாருங்கிறத சவுனகாதி முனிவர்களுக்கு அவருடைய சுகமகரிஷியுடைய தோற்றத்தை பற்றி விளக்கி சொல்கிறாரு. இனி நம்ம வரக்கூடிய சொற்பொழிவுகளில் வந்து சுக மகரிஷி எப்படியெல்லாம் வாழ்ந்தார், என்னெல்லாம் பண்ணாங்கிறத பார்ப்போம். நன்றி, வணக்கம்.